உலகப்புகழ்பெற்ற விஞ்ஞானி தாமஸ் எடிசனை தெரியும். ஆனால் அவருடைய ஞாபக மறதியை பற்றி தெரியுமா? அவர் பல விஷயங்களை மறந்து விடுவார். வாங்கிய புத்தகங்களை மீண்டும் வாங்குவார். உணவை கூட மறந்து விடுவார். கிராமாபோனை கண்டுபிடித்த தாமஸ் எடிசனுக்கு ஞாபக சக்தி துளி கூட கிடையாதாம். பள்ளியில் படிக்கும் போது அவரை ஆசிரியர்கள் சரியான மக்கு என்று தான் சொல்வார்களாம். ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுப்பதை அவர் கேட்ட நிமிஷமே மறந்து விடுவாராம். அது ஆசிரியர்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது. எடிசனை பரிசோதனை செய்த டாக்டர்கள் அவருக்கு மூளைக் கோளாறு இருப்பதை கண்டறிந்தனர். அன்று முதல் பள்ளிப்படிப்பும் நிறுத்தப்பட்டது. வாழ்க்கையிலேயே 3 மாதம் மட்டும்தான் எடிசன் பள்ளிக்கு சென்றிருக்கிறார். பிறகு அவர் படித்து கற்றுக் கொண்டதெல்லாம் அவருடைய தாயாரிடம்தான். எடிசனுக்கு இருக்கும் மூளைக் கோளாறை எண்ணி பள்ளிக்கு அனுப்பாமல் தானே பாடங்களை சொல்லிக் கொடுத்தார் எடிசனின் தாயார். பிறகு எடிசன் பல புத்தகங்களை படித்து விஞ்ஞான ஆராய்ச்சிக்கு தேவையானவற்றை கற்று பல ஆராய்ச்சிகள் செய்தார். மறதியால் அவர் செய்த ஆராய்ச்சிகளை மீண்டும் மீண்டும் செய்தார். ஒரு நாள் எடிசன் வரி செலுத்தும் அலுவலகத்துக்கு சென்றார். மக்கள் பணம் செலுத்த வரிசையாக நின்றிருந்தனர். எடிசனும் வரிசையில் நின்றார். வெகு நேரத்துக்கு பின் அவர் பணம் கட்ட வேண்டிய இடத்தை அடைந்தார். பணத்தை பெற்றுக் கொண்ட அதிகாரி அவர் பெயரை கேட்டாராம். எடிசனுக்கு அவருடைய பெயரே மறந்து விட்டதாம். பெயர் தெரியாமல் தவிப்பதைக் கண்டு பக்கத்திலிருந்த அவருடைய அடுத்த வீட்டுக்காரர் அவர் பெயரை சொன்ன பிறகுதான் அவருக்கு தம்முடைய பெயர் தாமஸ் எடிசன் என்பது நினைவுக்கு வந்ததாம். 1887ஆம் வருடம் நவம்பர் மாதம் தம் ஆராய்ச்சியின் மூலம் கிராமாபோனை கண்டுபிடித்தார். எடிசன் பெரியவனான பிறகும் கூட அவருக்கு ஞாபக மறதி அதிகமாக இருந்தது. எடிசன் எப்பொழுதுமே தம்முடைய வேலையில் கண்ணும் கருத்துமாக இருப்பார். எதையாவது ஒன்றை பற்றி அவர் சிந்திக்க ஆரம்பித்து விட்டால் சாப்பிடக்கூட ஞாபகம் இருக்காது. இப்படித்தான் ஒருமுறை எடிசன் இரவு முழுவதும் ஆராய்ச்சி செய்துவிட்டு பொழுது விடிந்ததும் காலை ஆகாரத்திற்காக காத்து கொண்டிருந்தார். ஆகாரம் வர தாமதமாகி விட்டதால் அவர் அப்படியே சோஃபா ஒன்றில் சாய்ந்து தூங்கிவிட்டார். எடிசனுக்கு காலை ஆகாரம், டீ முதலியவை ஒரு தட்டில் கொண்டு வந்து வைக்கப்பட்டது. அவர் தூங்கிக் கொண்டிருந்ததால் வேலைக்காரன் அவரை ஆகாரம் சாப்பிடுவதற்கு எழுப்பவில்லை. அச்சமயம் அங்கிருந்த அவருடைய உதவியாளன் ஒருவன் ஆகாரங்களில் சிலவற்றை முதலில் பிறகு எடிசனை ஏமாற்ற எண்ணி ஆகாரம் முழுவதையும் சாப்பிட்டுவிட்டு தட்டை காலியாக அவர் முன் வைத்து விட்டானாம். சில நிமிஷங்களுக்குப் பிறகு எடிசன் கண் விழித்து பார்த்தார். எதிரே இருந்த மேசை மீது ஆகாரத்தட்டு காலியாக இருந்தது. அதைக் கண்டு எடிசன் தாம் ஆகாரங்களை சாப்பிட்டு விட்டதாக எண்ணி சென்று விட்டாராம். சிறந்த விஞ்ஞானியான எடிசன் இவ்வளவு ஞாபக மறதியாக இருந்தார் என்றால் யாராவது நம்புவார்களா?